விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கின்றோம். ஈரானினுடைய புலனாய்வு தகவல்களை மேற்கோட்காட்டி IRNA செய்திச் சேவையூடான செய்திகளை சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. அதாவது குறிப்பாக 20க்கும் மேற்பட்ட மொசாடோடு தொடர்பினை பேணிய மற்றும் 400க்கும் மேற்பட்ட தீவிரவாத மற்றும் பிரிவினைவாத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பலரை இப்போது மொத்தமாக கைது செய்திருப்பதாக ஈரானினுடைய அரசாங்கத்தின் உளவு பிரிவை மேற்கோட்காட்டி சர்வதேச செய்திகள் வெளியிட்டிருக்கின்றன. ஜூன் மாதத்தில் மாத்திரம் நடைபெற்ற விசேட, அதாவது பலதரப்பட்ட கோணங்களிலான சோதனை நடவடிக்கைகளின் போது இந்த கைது நடவடிக்கைகள் இடம்பெற்றிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக ஏற்கனவே இஸ்ரேலுடனான 12 நாள் போரை தொடர்ந்து பல உளவு பிரிவு உறுப்பினர்களை தூக்கிலிட்டிருந்தது ஈரான். அதனை போன்ற தண்டனைகளை வழங்கும் நோக்கில் அல்லது உயரிய தண்டனையை வழங்கும் நோக்கில் இவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிகிறது. இது எவ்வாறாக இருந்த போதிலும் இவர்கள் பல கோணங்களில் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக பல மாகாணங்களிலிருந்து மொசாடுடன் தொடர்புடையவர்கள் என்ற பெயரிலே 20 பேர் கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. அதே போல தீவிரவாத செயற்பாடுகளுடன் தொடர்புடைய தீவிரவாதிகள் மற்றும் பிரிவினைவாதிகள் என மொத்தம் 400க்கும் மேற்பட்டவர்களும் இதன் போது கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை குறித்த கைது நடவடிக்கைகளின் போது கிரிப்டோ கரன்சி மூலமாக அல்லது அந்த நாணய அலகின் மூலமாக ஈரானுக்குள் பல நாசகார செயற்பாடுகளை மேற்கொள்வதற்கு உதவி பெற்றார்கள் என்ற குற்றச்சாட்டின் பேரில் பல நூற்றுக்கணக்கானவர்கள் கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை இன்னும் சில தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதாவது குறித்த கைது நடவடிக்கைகளின் போது அமெரிக்காவிலிருந்து அல்லது அங்கிருந்து தரவிக்கப்பட்ட ஆயுதங்கள், குறிப்பாக RPG வகை ஆயுதங்கள், அதே போல கிரனைட்டுகள், அதே போல மென்றக ஆயுதங்கள், போருக்காக பயன்படுத்தக்கூடிய ஆயுதங்கள் என்று பலவும் கைப்பற்றப்பட்டிருப்பதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக ஈரானுக்குள் பல நாசகார செயற்பாடுகளை மேற்கொள்ளுதல், அதே போல உயர்மட்ட தலைவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடாத்துதல் உள்ளிட்ட ஈரானினுடைய அணுசக்தி தொடர்பான புலனாய்வு தகவல்களை பெற்றுக் கொடுத்தல், இப்படி பல விடயங்களில் இவர்கள் ஈடுபட்டிருக்கின்றமை தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இஸ்ரேலுடனான போரின் போது கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட சிவில் சிரேஷ்ட தலைவர்கள் மற்றும் ஈரானின் பாதுகாப்பு படைகளினுடைய தளபதிகளின் கொலைகளுக்கு இவர்களினுடைய தரவுகள் காரணமாக அமைந்திருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இதேவேளை இது தொடர்பிலே மேலதிக தகவல்களை வெளியிட்டிருக்கக்கூடிய சர்வதேச செய்திகளின் பிரத்யேகமான தகவல்களை வைத்து பார்க்கின்ற போது இன்னும் சில விடயங்களையும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. அதாவது ஈரானினுடைய IRNA செய்திச் சேவை தான் இந்த செய்திகளை வெளியிட்டிருக்கிறது. ஈரானினுடைய IRNA செய்திச் சேவையினுடைய தகவல்களின் பிரகாரம் பார்க்கின்ற போது குறிப்பாக இவர்கள் அனைவருமே ஒரு மாத கால பகுதிக்குள் கைது செய்யப்பட்டவர்கள் என்பது ஒரு புறம் இருக்க, இவர்கள் தொடர்பான தகவல்களை குறிப்பாக மொசாடோடு தொடர்புகளை பேணுகின்ற இந்த வலையமைப்புகளை தொடர்ந்து உடைத்தெறிவதற்கு ஈரானினுடைய IRGC படையும் அதே போல விசேட நடவடிக்கைகளை முன்கொண்டு அதன் மூலமாக இவர்களை மீது தாக்குதல் நடத்தி இவர்களை கொலை செய்து அல்லது ஏதோ ஒரு வகையில் இவர்களை கண்டுபிடித்து தண்டனைக்குட்படுத்துவதற்கு பல்வேறு நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இவைகள் தான் தற்போதைய நிலவரங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் அன்பான நேயர்களே.